அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உத்திராட நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து உத்திராடம் வந்து கொஞ்சம் வலிமையான நட்சத்திரம். உத்திரமும் வலிமையான நட்சத்திரம், உத்திராடமும் வலிமையான நட்சத்திரம். இந்த ரெண்டு ரெண்டு நட்சத்திரமே சதாசிவ நட்சத்திரம். ஏன்னா அந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சதாசிவ நட்சத்திரம் என்று சொல்லி வந்து கொடுக்கப்படவில்லை. ஏன்னா உத்திராடமும் உத்திரமும் வந்து என்ன சதாசிவன். இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா அவன் தப்பிச்சிருவான். இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கான ஒரு உறவு கையில மாதிரி குருவே கையில உத்திராட நட்சத்திரத்தோடைய ஒரு உறவு நம்ம கையில வந்து ஒரு குரு இருக்கார், அந்த அளவுக்கு வந்து ஒரு வலிமையானது. ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரம் ஒரு புத்திர சோகமுடைய நட்சத்திரம். இந்த புத்திர சோகம் அப்படின்னு சொல்ல குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால எந்த ஒரு மனிதன் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அவன் தாயுடைய அம்மாவுடைய தோஷத்திற்கு பாத்தியப்பட்டுரும். தாயோடைய அம்மா செய்த பாவம். அப்ப இந்த உத்திராட நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க என்ன செய்யணும்னா, பாட்டியின் அரவணைப்பில் வளரக்கூடாது. முதல் கண்டிஷனே தான். ஏன்னா என்னதான் பெத்த பிள்ளை பொம்பளை பிள்ளையோட பிள்ளைகளை ரொம்ப ஆச்சார ஓச்சாரமாகத்தான் இன்னைக்கு நம்மளுடைய கிராமத்திலேயும் எல்லா இடத்துலையுமே மக பிள்ளைகளைத்தான் அதிகமாக வந்து தூக்கி கொஞ்சக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறது. அதே சமயத்தில் ஆண் குழந்தைகளுடைய குழந்தைகளை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அப்ப இந்த கர்மா என்பது ஒரு பெண்ணுடைய குழந்தை உத்திராடமாக பிறந்து விட்டால் அவளுடைய அம்மாவுடைய அரவணைப்பில் அந்த குழந்தை வளரக்கூடாது. வளர்ந்தால் அது பெரிய விசேஷமான ஒரு அமைப்பாக வராது, ஒரு அமைப்பாக வராது. ரெண்டாவது வந்து உத்திராட நட்சத்திரம் வந்து தகப்பனுக்கு வந்து கண்டிப்பாக ஆகாது.
எனக்கு கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் இந்த நட்சத்திரத்தை உத்திராட நட்சத்திரத்துல அங்க போய் பிறந்திருந்தால் அங்க இருதார தோஷங்களை கொடுக்கலாம். அல்லது திருமண பந்தத்தில் வந்து டைவர்ஸ் ஆகி மைனஸை ஒன்று கொடுக்கலாம். அல்லது உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூமி சார்ந்த பிரச்சனை வரலாம், போலீஸ் கேஸ் வரலாம், கொலை கேஸ் வரலாம். ஏன்னா அந்த சூழ்நிலையை உருவாக்கி விட்டுரும். இந்த கேது என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களுடைய தோஷத்தை வந்து இவர்கள் அப்பட்டமாக அனுபவிக்க கூடாது. ஏன்னா அதன் மூலமாக இவர்களுக்கு பீடை வந்து வந்து சாடிக்கொண்டே இருக்கும். அப்ப இவர்கள் என்ன செய்யணும்? அன்னன்னைக்கு புனிதப்படுத்தணும்ட்டான். காலைல எந்திரிச்சா குளிச்சியா பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வா, அன்னைக்கு உண்டான கர்மா போயிடும். முடிஞ்சா சாயந்தரம் ஒரு தடவை போய் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வா, கர்மா போயிடும். இல்லைன்னா உனக்கு வந்து உலகத்திலே சரி பண்ண முடியாத ஒரு சூத்திரதாரி கேது பகவான். அப்ப உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாட்டியுடைய பாட்டி என்று சொல்லக்கூடிய அம்மாவின் அம்மாவுடைய அரவணைப்பில் வளரக்கூடாது. அம்மாவின் அம்மா இருக்கின்ற இடத்தில் வந்து இருக்கக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சா தூக்கி கிளவி இருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா அந்த பங்கம் வந்து இன்று வரை இருக்கிறது. அந்த பங்கம் இன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஏன்னா எப்பயுமே ஜோதிடம் என்பது இனிப்பு போன்ற விஷம், விஷம் போன்ற இனிப்பு. நீங்க எதை விஷமா கருதிக்கிட்டு இருக்கீங்களோ அது பயங்கரமான இனிப்பு. எதை வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் இனிப்பாக கருதி கொண்டிருக்கிறீர்கள், பயங்கரமான விஷம். அப்ப உத்திராட நட்சத்திரத்துல போய் ஒரு குழந்தை பிறந்து விட்டதா, கவனம் கவனம் கவனம்னா அங்க பாட்டி, அம்மா பெத்த பாட்டி கவனமாக ஆயிரணும். அம்மா பெத்த பாட்டியோடைய அரவணைப்பில் இந்த குழந்தை வளராமல் முதல்ல பார்த்தோம்னாலே இந்த குழந்தை பின்னாடி நல்லா இருக்கும். ஆனால் அம்மாவுடைய அரவணைப்பில் வளர்ந்த அம்மாவுடைய அம்மாவின் அரவணைப்பில் இந்த குழந்தை வளர்ந்தது என்று சொன்னால் விசேஷமாக இருக்காது, பார்த்துக்கிட்டு இருக்காது, விசேஷமா இருக்காது. அதுதான் கர்மா அப்படின்ட்டான். அப்ப இந்த அமைப்பில் உடையவர்கள் என்ன செய்யணும்? ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். சித்தர்களுடைய வழிபாடு பண்ண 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 இவருடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். சித்தர்களுடைய வழிபாடு பண்ணணும். சித்தர்களுடைய வழிபாடு பண்ண பண்ண கர்மாக்கள் குறைந்து கொண்டே வரும். அப்ப இந்த மாதிரி குழந்தைகள் பிறந்து விட்டால் தகப்பன் தாய் வந்து கண்டிப்பாக மாமிசம் சாப்பிடக்கூடாது. இந்த வர்க்கத்தில் குழந்தை இல்லாத தோஷங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்படி குழந்தைகள் பிறந்து விட்டால் மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏன்னா புத்திர சோகமுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும்னா திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து என்ன சொல்லணும்னா போயிட்டு வந்துடணும். திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார் கோயிலுக்கு வந்து 3 மாசத்துக்கு ஒருக்க வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மலை மேல் ஏறி வந்து விட்டான் என்று சொன்னால் 108 நாளைக்கு வந்து நிம்மதியா இருக்கும். அதுக்கடுத்து 108 நாள், 108வது நாள் வந்து முடிஞ்ச 109வது நாள் என்ன செய்யணும்? இதில் வந்து என்ன தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்று போவது அல்லது தன்னுடைய பிறந்த கிழமையில் போவது நலத்தை கொடுக்கும். அது என்ன கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, போய் விநாயகருக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு தேங்காய் பழம் உடைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் உங்களை கஷ்டப்படுத்தாது. கடைசி வரை வந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் விநாயகர் உபவாசம் அப்படிங்கிறத பண்ணிட்டே இருக்கணும். அதே சமயத்துல சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து உங்க வீட்டுல இருந்து என்ன சொன்னாலும் ஒரு சின்ன மாலை, அருகம்புல் மாலை போயிடணும், ஒரு கொலக்கட்டை. இல்லை கொலக்கட்டை கொடுக்க முடியாதியா அப்படின்னா வந்து அவல், பொரி, கடலை மூணும் சேர்ந்து நல்லா மிக்ஸ், சம அளவு மிக்ஸ் பண்ணி ஒரு கேரி பேக்கில் கொண்டு போய் கொடுத்து வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ண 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 உங்களுடைய கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அதே சமயத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் மூல நட்சத்திரத்திடம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மூல நட்சத்திரத்திடம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இது கண்டிப்பாக வந்து மூச்சை நிறுத்தக்கூடிய நட்சத்திரம். மூச்சை வந்து கண்டிப்பாக நிறுத்திடணும். அதே சமயத்தில் வந்து அந்த மூல நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய சாபம் பெற்ற காரணத்தினால் நம்மளை கோபத்தால் ஏதாவது மதி இழக்க வைத்து விடும். அவசரப்பட்டு ஒரு நிலம் வாங்கியதால் அதில் பிரச்சனை வந்துவிடும். கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா மனைவியால் பெரிய போராட்டத்தை இரவு நேரத்தில் சந்தித்து அடிபிடி தகராறுகளை உண்டாக்கக்கூடிய இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாக்கிறோம். அதே சமயத்துல இந்த நட்சத்திரம் வந்து ஜெயிலுக்கு போக வச்சிரும், உறுதியா ஜெயிலுக்கு போக வச்சிரும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏதாவது ஒரு பெண்ணால் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு பெண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் வந்து லாக் பண்ணப்படும். கவனமாக இருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நண்பர், லாக்காகி பேசாம இருக்கிறார். லாக் ஆயிட்டாரு. லாக் ஆயிட்டாருன்னு ஒரு பெண் லாக் பண்ணிட்டா. லாக் பண்ணிட்டான்னா உறவின் முறையில தான் லாக் பண்ணுவான். லாக் பண்ணி என்ன செஞ்சிட்டான்னா திருமணமே நடக்கல, நடக்க விட மாட்டேங்கிறா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிறோம். எப்படி உருவாக்கிறோம்னா, அதாவது வந்து எப்பயுமே ஒரு மனிதனுடைய ராசிக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு 17வது நட்சத்திரம். இந்த 17வது நட்சத்திரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, 8ஆம் பாவம் சார்ந்த ஒரு உறவில் வந்து லாபம் பண்ணும். 8ஆம் பாவம் என்பது ராசிக்கு 8ஆம் பாவம், லக்கணத்துக்கு 8ஆம் பாவம் எல்லாமே வந்து என்ன சொன்னா இருட்டறை விஷயம்தான். ராசிக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கின்ற 17வது நட்சத்திரம், லக்கண புள்ளிக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கிற 17வது நட்சத்திரத்திட்ட நீங்க எப்பயுமே எதுல போய் லாக் ஆவீங்க அப்படின்னா, இருட்டறையில் 8ஆம் பாவத்தில் போய் நீங்க மாட்டிக்கிடுவீங்க. மாட்டியாச்சுன்னா காலம் ஃபுல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து உங்களால் அந்த கர்மத்திலிருந்து வெளியே வர முடியாது. இது எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். அப்ப நம்ம கவனமா இருக்கணும். அப்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப மிக மிக கவனமா இருக்கணும். ரெண்டாவது, உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சூப்பர் நட்சத்திரம். நட்சத்திரத்தை பத்தி நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் நட்சத்திரத்துடைய கர்மாவை பத்தி நம்ம பேசித்தான் ஆகணும். நட்சத்திரத்துடைய கர்மாவை பத்தி பேசித்தான் ஆகணும். அப்ப அந்த நட்சத்திரத்துடைய கர்மாவை பத்தி பேசும்போது விநாயகர் வழிபாடு பண்ணணும், ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும், ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கணும், காலையில எந்திரிச்சு குளிக்கணும், குளிச்சு முடிச்சிட விநாயகரை போய் பார்த்துட்டு வரணும். விநாயகரை போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னேன்னா, எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நேரம் கேட்டேன், பல பல சீசன் வரும்போது கண்டிப்பாக என்ன செய்யணும், பலாப்பழத்தை வந்து விநாயகர் பெருமானுக்கு தேனில் நனைத்து வைக்க வேண்டும். எந்த ஒரு மனிதன், ஏன்னா அது சீசனில் தான் கிடைக்கும். அந்த சீசன்ல வந்து நீங்க வைக்கிறது அடுத்த சீசன் வரைக்கும் வந்து என்ன செய்யும், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். பலாப்பழத்தை ஒரு சின்ன வந்து என்ன செய்யும், இப்பதான் எத்தனை இந்த இதெல்லாம் வருது இல்லையா, சின்ன கிண்ண கணக்கா இருக்கிற இதெல்லாம் இருக்குது. அதுல தேனை ஊற்றி அந்த பலாப்பழத்தை வந்து என்ன சொன்ன பீஸ் பீஸா வெட்டி உள்ள போட்டு விநாயகருடைய பாதத்தில் வைத்து வருகின்றவர்களுக்கு விநியோகம் பண்ணுங்கள் என்று நீங்கள் கொடுத்து விட வேண்டும். எப்பெல்லாம் பலாப்பழ சீசன் வருகிறதோ அப்பெல்லாம் பலாப்பழம் தானம் பண்ணுங்க. அப்ப பலாப்பழம் தானம் பண்ண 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 என்ன சொல்லலாம்னா உங்களுடைய கர்மா குறையும், கர்மா குறையும். ரெண்டாவது, இருதார தோஷத்துக்கு ஆட்பட்டு விடாதீர்கள். இருதார தோஷத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னா, சூரியனுக்கு ஏற்கனவே 2 புட்டு அட்டி, சூரியனுக்கு ரெண்டு அந்த தார தோஷத்தை உருவாக்கும். அந்த தார தோஷத்தால் வந்து என்ன சொன்னா உள்ள மாட்டிக்கிட்டோன்னு வைங்க, ஒண்ணு இருக்கும் இன்னொன்னு இருக்கும், இதனால பெரிய போராட்டம், நிம்மதி இல்லாமல் ஆகிவிடுவீர்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, எப்ப வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்று என்ன செய்யணும், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்று, ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியாகிய அந்த சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அருட்கடாட்சம் எதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, புத்திரன் தான் கொடுப்போம். ஏன்னா எந்த ஒரு மனிதனுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு ஒன்னாம் பாதத்திற்கு மட்டும்தான் சூரியன் வந்து பாக்கியஸ்தானாதிபதியா வர்றது. அதே வந்து என்ன சொன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து மகர ராசிக்கு சூரியனே அட்டமாதிபதியா வந்துருவார். அப்ப குழந்தை பிரச்சனை வச்சிருவான், குழந்தை பிரச்சனை வச்சிருவான், தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் பிடிக்காம வச்சிருவான், தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் பிடிக்காம வச்சிருவான். அப்ப அந்த அவல நிலைமையை அனுபவிக்கிறது யாரு தெரியுமா? இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க. தகப்பனை இளம் வயதுல வந்து என்ன சொல்லணும், கொன்றுவாங்க. அல்லது தகப்பன் இளம் வயது இருப்பாரு, ஆனா வந்து வீட்டுக்கு பிரயோஜனமான நபராக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் மகர ராசியில் போய் பிறந்திருந்தால் ஏழு குடையவனா யார் வராங்க? ஏழு குடையவனா சந்திரன் ஒருவர். அப்ப அதே தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம்னா புதன் ஏழு குடையவனா வருவார். அப்ப எப்பயுமே ஜலராசியில் இருக்கின்ற சந்திரன் மகர ராசியில் போய் பிறந்தவனுக்கு போறான். ஜலராசியில் இருக்கின்ற அந்த சனி பகவான் இருக்கார் இல்லையா, இவருடைய வாழ்க்கையில் மகர ராசியில யார் பிறந்தாலும் திருமண வாழ்க்கையில் மகர லக்கணத்தில் யார் பிறந்தாலும் திருமண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு அந்யோன்யமான தம்பதி. ஏன்னா அந்த ராசிநாதன் யாரு? சனி. இணைவன் யாரு? சந்திரன். என்ன அது? புணர்ப்பு தோஷம். புணர்ப்பு தோஷம் என்பது என்ன? புணர்ப்பு தோஷம் என்பது எல்லாரும் என்ன சொன்னா அது நிறைய விஷயங்கள் சொல்லலாம். புணர்ப்பு தோஷம் என்பது இல்லறத்தில் சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கு, பிரச்சனை தான். இல்லறத்தில் சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கு, அதான் புணர்ப்பு தோஷம். அப்ப புணர்ப்பு தோஷம் என்பது இல்லறத்தில் சாட்டிஸ்பேக்ஷனை கொடுக்காது. மகர ராசியில் போய் பிறந்தவங்க கொடுக்காது. காரணம் வந்து ஏழு குடையவன் சந்திரனா போயிட்டான். அப்ப நீ சந்திரனாக இருக்கின்ற ஒருத்தனை விட ஒரு கருப்பு என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய ராசியில போய் பிறந்து ரெண்டு இணையும் போது என்ன சொன்னா அங்க போய் வந்து சந்திரனுடைய வெளிச்சத்தை பூரா ஒண்ணுமில்லாம ஆக்கி ஒரு கதகதப்பான தன்மைதான் இல்லற வாழ்க்கை. கதகதப்பான தன்மை தான் இல்லற வாழ்க்கை. சனி என்பது என்ன சொன்னா பயங்கரமான குளிர்ச்சி, பயங்கரமான ஐஸ் கட்டி தான், தண்ணி கூட கிடையாது, பயங்கரமான ஐஸ் கட்டி. இதை போய் நெருக்கடி கொடுக்கும்போது என்ன ஆகும்? சப்பல சலபுலன்ட்டு போயிடும், சப்பல சலபுலன்ட்டு போயிடும். அதனாலதான் இதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல முடியாம ஜோதிடர்கள் வந்து சில பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. நான் ஓப்பனா சொல்லிடுவேன், இதுல என்ன என்ன இருக்கு, உலகத்தில் இல்லாத ஒரு புதிய விஷயத்தை சொல்ல போறதே இல்லை. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு உலகத்தில்? உணவு, உறவு. காலையில எதுக்கு எந்திரிச்சு இந்த வாரம் வேலை பார்க்கறதுக்கு வரோம். எதுக்காக? உணவுக்காகத்தான் வேலை பார்க்குறோம். உறவுக்காக வீட்டுக்கு போகிறோம். உறவுன்னா பொண்டாட்டி, பிள்ளை, புருஷன், இதெல்லாம் பூரா சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொன்னா, நீ ஒரு இடத்துல போடு, நான் ஒரு இடத்துல போடு, எல்லாம் சேர்ந்து போட்டு, இதுதான் வாழ்க்கை. இதுல என்ன முறைய மாற்றத்தை யாருமே கொண்டு வரல. அப்ப ஒவ்வொரு இதுக்கும் என்ன சொன்ன, ஏன் மகர ராசி திருமண பந்தத்திற்கு வந்து சீக்கிரமாக செட் ஆகாது அப்படின்னா, ஒன்லி ஃபுல் கம்ப்ளீட் என்ன சொல்றான்னா குளிர்ச்சி. ஐஸ் கட்டியில போய் படுக்க முடியாதுங்க. ஐஸ் கட்டியில போய் படுக்க முடியாது. அப்ப ஐஸ் கட்டியோடு வந்து என்ன சொன்னான்னா வெளிச்சமான சந்திரன் சேரும் போது பெரிய போராட்டத்தை கொடுக்கும். ரெண்டாவது வந்து சூரியனே அட்டமாதிபதி, தன்னுடைய நட்சத்திரத்திற்கு வந்து சூரியனே அந்த ராசிக்கு சூரியனே அட்டமாதிபதியாக வரும்போது அஷ்டசஷ்டாங்கம் வந்துடும். அதனால பாதிக்கப்படும். அதனால உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு வர வேண்டுமா? கேது பகவானை பிடியுங்கள். டெய்லி பிள்ளையார் கோயிலுக்கு போயிருங்க. 3 மாசத்துக்கு ஒருக்க உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலேயோ அல்லது பிறந்த கிழமையிலேயோ வந்து என்ன சொன்னா, இங்க திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை போய் வழிபாடு பண்ணுங்கள். ஒன்று, ஜீவசமாதி ஒன்றை பிடித்து கொள்ளும். பிடிச்சிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உயர்ந்த லெவலுக்கு கண்டிப்பாக வரலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது, குழந்தை குட்டி பிரச்சனை வராது. ஆனால் அம்மாவோடைய அம்மாவோடைய வருமானத்திலோ அம்மாவோடைய அம்மாவோடைய வீட்டிலோ தயவு செய்து இருக்காதீங்க, தள்ளி போயிருங்க. அதுக்காக பாட்டி உறவை வந்து முறிக்க முடியாது. பாட்டியோடைய கர்மத்தை வந்து ஓரத்திலே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சரி இருக்கும். பாட்டி நான் சந்தோஷமா தரேன், பாட்டி சந்தோஷமா இருக்காது. என்னடா உனக்கு நல்லது நடக்கலே, நல்லது நடக்கல, அதுதான் அந்த கர்மா தான் நல்லது நடக்காததுக்கு காரணம். இதை போய் நம்ம சொல்ல முடியாது. அப்ப நாம் தான் என்ன சொல்லணும், தொழில் நிமித்தமாக உங்க ஊரை விட்டே காலி பண்ண வேண்டிய ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த யாராக இருந்தாலும் சரிதான், திருமணத்திற்கு பெண் பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணிருங்க. காலி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். அதே பெண்களுக்கு பிரச்சனை கிடையாது. பெண்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு பிறகு வேற வீட்டுக்கு தான் போய் ஆகணும். ஆனால் இவர்கள் பெண்களாக இருந்தால் என்ன சொல்லலாம்னா நித்தம் விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு பண்ணணும். விநாயகர் பெருமான் கோயிலில் போய் உழவார பணி என்று சொல்லக்கூடிய ஒன்றும் இல்லை, காலையில் ஒரு 5 மணிக்கு 5, 5:30க்கு எந்திரிச்சு போய் அங்கே தூத்து ஒரு கோலத்தை மட்டும் போட்டு விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாகத்தான் இருக்கும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாதா மாதம் நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட காலத்தில், பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட காலத்தில் 7 விளக்குமாறு, 7 விளக்குமாறு, இந்த விளக்குமாறு இருக்கு இல்லையா, குச்சி விளக்குமாறு, அது வாங்கி போடுங்க. அது எப்போ வந்து அந்த கோயிலில் காலியாகுது திரும்ப வாங்கி போடுங்க. இப்படி போட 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 எப்போ வந்து தூப்பதற்குண்டான விளக்கமாறு தென்னைக்குச்சியில செய்யப்பட்டதை நீங்கள் 7 விளக்குமாறு வாங்கி போடுங்க. வாங்கி போட்டீர்கள் என்று சொன்னால் கர்மா விளக்கமாறு தூத்து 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 தேய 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 உங்களுடைய வாழ்க்கை வளரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை, பரிச்சித்து பாருங்கள். குழந்தை பிறப்பு ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப இது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியனாலும் புதனாலும் செவ்வாயாலும் உத்திராட நட்சத்திரம் பாதிக்கும். சூரியன்னா தகப்பனால், பூர்வீகத்தால், புத்திரனால். புதன் என்பது யாரு? தாய் மாமனால். நீ கல்யாணம் பண்ணி போற வீட்டுல வந்து இருக்கிற மாமனாரால், நீ யாரெல்லாம் மாமான்னு கூப்பிடுறியோ அவங்களால், உனக்கு யார் சகோதரர் இருக்கிறார்களோ சகோதர சகோதரிகளால், கல்யாணம் முடிச்சு விடுகின்ற மனைவியால், போலீஸ்காரனால், ஆஸ்பத்திரியால் உனக்கு எப்பயுமே பாதிப்புண்டு. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு நாள் ஒரு பொழுதாவது சிறைவாசத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அதை அனுபவிக்காமல் இருக்கணும்னா என்ன சொன்னாலும், இந்த சிறைச்சாலைகளை சில நேரங்களை பார்வைக்கு விடும்போது நீங்கள் உள்ள போய் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த தோஷம் போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRagavanJeyaBalaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.